கெனிஷாவுக்கு உடைமை மாற்ற போகிறாரு, இப்படி கூட இருக்கலாம். இவருடைய உடைமை ஆர்த்தியா கெனிஷாவா என்பதையும் அவர் அந்த புகாரில் தெளிவுபடுத்தினா ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார். அப்போ ஜெயம் ரவிக்கு கெனிஷாவை விட இந்த குழந்தைங்க முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறார் போல் இருக்கு. மனைவியும் மகன்களையும் உடைமை லிஸ்டில் அவர் சேர்த்தவே இல்லை. கணவன் எப்படி திரும்பி வருவான், சின்ன வீட்டில் படுத்து கிடக்கிறான், கெனிஷா விட்டிருந்து தன்னிடம் எப்படியாவது திரும்பி வருவார். யார் நம்புறா? ஆர்த்தி நம்புது. ஒரு 150 பேரோட கூட்டிகிட்டு போவார். எதில் கிங் ஃபிஷரில் பறந்து போவார், பீர் பாட்டிலோட நிற்பார். jayam ravi கெனிஷாவோட இருக்கலாம், ஆர்த்தி வேறொருவரோட இருந்தால் செய்தி எப்படி ஆயிருக்கும்? பெண் மேலே தவறு. ஜெயம் ரவியினுடைய குடும்பம், ஆர்த்தி, 2 குழந்தைகள், இவர்கள் விஷயத்தில் ஒரு தந்தையாகவோ ஒரு கணவனாகவோ நடந்து கொள்ளவில்லை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் இப்போ jayam ravi அவர்கள் வந்து ஆர்த்தி அவர்கள் மேல வந்து காவல்துறையில வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. என்னுடைய உடைமைகள்லாம் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் அவங்களுடைய உடைமைகள்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னென்ன உடைமைகள் சார் அதெல்லாம்?
இல்லை, என்ன உடைமைன்னு அவர் அந்த பட்டியலில் இணைத்து கொடுக்கல.
ஓகே.
பொதுவாக உடைமைகள்னு சொல்கிறார். உடைமைகள் அவருடைய மனைவியும் அவருடைய உடைமை தான், 2 குழந்தைகளும் அவருடைய உடைமைகள் தான். ஒருவேளை மனைவி மகள்களை மீட்டு கொடுக்க சொல்லி புகார் கொடுத்துருக்காருன்னு கூட எடுத்துக்கலாம். ஆ
இந்த விவாகரத்து விஷயம் அறிவித்த போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, என்கிட்டயுமே எந்த பேச்சுவார்த்தையுமே நடத்தாம ஒரு விவாகரத்தை அறிவிச்சிட்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அப்படி பார்க்கும்போது ஆர்த்தி வந்து எப்படி என்னுடைய உடைமைகள் அப்படின்ட்டு அவரு பார்ப்பாரு?
இல்லை, அவருடைய விவாகரத்து முடிந்த பிறகு தான் இருவரும் பிரிந்ததாக சட்டப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். சட்டப்படி பிரியாத வரை ஆர்த்தி தான் ஜெயம் ரவியுடைய மனைவி. அப்போ 2 குழந்தைகள், இந்த குழந்தைகள் யாருடைய உடைமை?
இருவருடையுமே உடைமைகள்.
ஜெயம் ரவியினுடைய உடைமை. அப்போது இந்த உடைமைகளை தான் ஒருவேளை கேட்குறாரோ, இல்லை அது காரு, அவருடைய கோட்டு, அவருடைய லேப்டாப், செல்போன், இது அவருடைய உடைமைகள் தான். அவருடைய பீரோ, பணங்கள், மனைவிக்கு வாங்கி கொடுத்திய நகைகள், இதெல்லாம் என்னுடைய உடைமைகள். அவருடைய இன்னொரு அந்த பாடகி, கோவா பாடகி, என்ன பேர், கெனிஷா, கெனிஷாவுக்கு உடைமை மாற்ற போகிறாரு, இப்படி கூட இருக்கலாம்.
கெனிஷா.
இப்போ இவருடைய உடைமை ஆர்த்தியா கெனிஷாவா என்பதையும் அவர் அந்த புகாரில் தெளிவுபடுத்தினா ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
கெனிஷா நேற்று வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஆ
எங்களுக்குள்ள வந்து நல்ல ஒரு நட்பு தான் இருக்குமே தவிர மற்றவங்க பேசுகிற மாதிரி எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
இப்போ உடைமைகள் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க எப்படி வந்து சேருவாங்க?
இல்லை, இப்போ கெனிஷாவும் jayam ravi 2 பேரும் ஒரு ட்ரெடிஷ்னல் சென்டர் என்னன்னா ஒரு யோகா சென்டர் ஒன்று கூடிய விரைவில் ஹீலிங் சென்டர் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். இதற்காக முயற்சியில் நாங்கள் அது ஒரு அறக்கட்டளையாக நிறுவ போகிறோம். இந்த அறக்கட்டளைக்கு உதவி செய்யுங்க, ஒவ்வொருத்தரையும் செய்யாதீங்க, இடையூறு செய்யாதீங்கன்னு கெனிஷா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஹீலிங் சென்டர் கோவாவிலையா இல்லை ஈசிஆர்லையா தெரியல. அப்போது இந்த கெனிஷா தொடர்புக்கு பிறகு தான் இவர் ஆர்த்தியோடு அந்த குழந்தைகளோடையும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் போகிறார். நீங்கள் மனைவியோடு பிணக்கு இருந்தாலும் இந்த குழந்தைகளை அவர் அக்கறை செலுத்தியதாகவோ இந்த குழந்தை என்கிட்ட வேணும்னு இதுவரை கேட்டதாக எந்த செய்தியும் இல்லை. அப்போ ஜெயம் ரவிக்கு கெனிஷாவை விட இந்த குழந்தைங்க முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறார் போல் இருக்கு. ஏன்னா உடைமைனா ஒரு மனிதனுக்கு உயிருள்ள உடைமை, உயிரற்ற உடைமை. சொத்துல சொல்லுவான் அசையும் சொத்து, அசையா சொத்து. இப்போ இவர் எதை உடைமைன்னு சொல்கிறாரு jayam ravi? இப்போ அந்த பிரதரு ஆடியோ லான்ச் நடந்தது.
ஆடியோ
அவருடைய சகோதரி, சகோதரர், அண்ணன் இப்படி எல்லாத்தையும் உடைமைகளாக வச்சுருக்காரு.
அண்ணன்.
அப்போது மனைவியும் மகன்களையும் உடைமை லிஸ்ட்டில் அவர் சேர்த்தவே இல்லை. அப்போ இதையெல்லாம் லக்கேஜில் லிஸ்ட்டில் சேர்த்திருக்காரா?
ஒருவேளை
சுமைகள் லிஸ்ட்டில் சேர்த்திருக்காரா?
பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பசங்களை மேடையில ஏத்தி பார்க்கலாம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா?
இல்லை, பிரச்சனை மகனுக்கும் அப்பனுக்கும் பிரச்சனை இல்லையே, குழந்தைகளுக்கும் அப்பனுக்கும் பிரச்சனையே இல்லையே.
ம். பட் குழந்தைகள்ங்கிறது தாய் தந்தை 2 பேருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பந்தம் தானே.
ஆமாம்,
அப்போ 2 பேருக்கும் கணவன் மனைவிக்கும் உண்டான ஒரு பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மகன்களை மேடைக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
இல்லை, இப்போ பிரச்சனை என்பது மனைவிக்கும் கணவனுக்குமா, அப்பாவுக்கும் மகன்களுக்குமா?
மனைவிக்கும் கணவனுக்கும்.
அப்போ ஏன் இப்போ குழந்தைய இவர் பார்ப்பது, குழந்தைகளை அரவணைப்பது, குழந்தைகளை இவரோட வைத்துக் கொள்வதில் என்ன பிரச்சனை?
ம்.
ஆ, அது பிரச்சனை இல்லையே. நீங்கள் மனைவிக்கும் கணவனுக்கும் தான் கருத்து வேறுபாடே தவிர குழந்தைகளுக்கு அப்பாவுக்கு கருத்து வேறுபாடு இல்லையே. அப்படியே தான் வந்திருக்கா?
ம்.
இல்லை, அப்போ அப்படியே தான் இதற்காக யாராவது விவாகரத்து வாங்கியிருக்காங்களா? இல்லை. கெனிஷாவுக்காக jayam ravi விவாகரத்து வாங்கலாமே தவிர கெனிஷாவுக்காக குழந்தைகளை பிரிவதற்கு சட்டத்தில் அனுமதியே இல்லை.
ஓகே.
ஆனால் ஜெயம் ரவியினுடைய நடைமுறைகள் அத்தனையுமே முரண்பாடாக தெரியுது. ஏன்னா சினிமாக்காரர்கள் எப்பவுமே ஒரு இம்மாரல் சொசைட்டி அது. திரைப்படம் நடிகர்களை பொறுத்தவரை, நடிகைகளை பொறுத்தவரை, நடிகர்கள் பெண்கள் விட்டுருங்க, நடிகர்களை பொறுத்தவரை அது ஒரு இம்மாரல் சொசைட்டி. என்ன, நீங்கள் ஒழுக்கத்தை தாண்டிய உறவு. இப்போ
கெனிஷா.
கெனிஷா நட்புக்கு பிறகுதான் அவர் இந்த ஆர்த்தி குடும்பத்தை பிரிய நினைக்கிறார்னு செய்தி வருது. நான் இப்போ நிருபர்களை கேள்வி கேட்கும்போது என் பர்சனுக்குள்ளே வராதீங்க, நீங்கள் ஒரு பொது வெளியில் ஒரு நடிகை வந்துட்டா அவன் மக்கள் சொத்து. ஒரு கலைஞன் என்பவன் மக்களால் பார்க்கப்படுகிறவன், அவனுக்கு பொது ஒழுக்கமும் முக்கியம்.
ம்.
பொது ஒழுக்கம் உள்ளவன் தான் நீங்கள் பொது வாழ்க்கை பற்றியோ பொது ஒழுக்கம் பற்றியோ சினிமாவில் அறிவுரை சொல்ல முடியும். நீ எங்கேயா ஒரு டாஸ்மார்க்கில் படுத்துட்டு மது குடிக்காத இந்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் சொல்வது ஏற்புடையதல்ல. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் மது குடிக்காதேன்னு சொன்னால் மது குடிப்பதில்லை வாழ்க்கையில், புகை பிடிக்காதேன்னா புகை பிடிப்பதே இல்லை. அவர் நாள் மட்டும்தான் திரைப்பட உலகத்தில் ஒரு கொள்கையை நீங்கள் மக்களுக்கு நேரடியாகவே சொல்ல முடியும், சொல்வதற்கு தகுதி உடையவர். என்ன காரணம்னா, அவர் ஆட்சியில் அதிகாரத்துக்கு வந்த பிறகு மதுக்கடையை நீங்கள் திறந்து விடுவதை தவிர்த்தார். சாராய கடை கள்ளுக்கடையை மூடினார். அப்படியே சாராய கடை நடத்தி தான் எங்கள் கடாமா இருக்க உடையார் சாராயம் வந்தால் அது ஒரு பாட்டிலுக்கு 1 ரூபாய், ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா புலிகள் இயக்கத்தினுடைய அலுவலகத்துக்கு கொண்டு போய் கொடுக்க சொன்னார். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. இப்போ ஆர்த்தி jayam ravi விஷயத்தில் பொது ஒழுக்கம் கடைபிடிக்கப்படவே இல்லை.
ம்.
jayam ravi மீது கெனிஷா கதை வந்த பிறகு பல கிசுகிசுக்கள், பல கதைகள் உலாவுது. அப்போது ஜெயம் ரவியை பொறுத்தவரை ஜெயம் ரவியினுடைய குடும்பம், ஆர்த்தி, 2 குழந்தைகள், இவர்கள் விஷயத்தில் ஒரு தந்தையாகவோ ஒரு கணவனாகவோ நடந்து கொள்ளவில்லை. இதுதான் jayam ravi மீது உள்ள பெரிய புகார். இப்படி புகாருக்கு ஆட்பட்ட நடிகர் எப்படி ஒரு நல்ல ஒரு கலைஞனாக இருக்க முடியும்?
ஓகே.
கலைஞனாகவும் இருக்க முடியாது, ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகவும் இருக்க முடியாது, கதாநாயகனும் இருக்க முடியாது, எடுத்துக்காட்டாகவும் இருக்க முடியாது. அப்போது பல்வேறு குழப்பங்களுக்கு ஒரு மனிதன் தீர்வு சொல்லப்படவில்லை என்றால் பொதுவெளியில் வருவதற்கும் தகுதி இல்லாதவன்.
இப்போ ஈசிஆர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய உடைமைகளை தான் மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி jayam ravi அவர்கள் வந்து கேட்குறாங்க. இப்போ இந்த உடைமைகளை எடுத்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்த்தி எதுவும் பழி வாங்குறாரா ஜெயம் ரவியை?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ஏன்னா மாமியாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குன்னு நம்ம பேசியிருக்கோம்.
அதாவது இல்லை, அதாவது எல்லா குடும்பத்துலேயும் மாமனார் மாமியார் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஆனால் வாழ்க்கையே போன பிறகு பொருள் உடைமை வந்து என்னத்தை காப்பாற்ற போகுது? அவர் காரை கேட்டிருக்கலாம், இல்லை ஒரு விலை உயர்ந்த அவருடைய பொருள் ஏதாவது அங்கே இருக்கலாம். நீங்கள் ஆர்த்திக்கு காரும் விலை உயர்ந்த நகைகளும் பணங்களும் பெட்டிகளுமா வாழ்க்கை கொடுக்க போகுது. ஜெயம் ரவியே அந்த கணவன் அந்தஸ்திலிருந்து விலகிற பொழுது இந்த சொத்துக்கள், நிலங்கள், இடங்கள், கார்கள், பங்களாக்கள் இது எப்படி காப்பாற்று?
அப்ப கேஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தள்ளுறதுக்கு உண்டான விஷயமா எது அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது jayam ravi Aarthi குடும்பத்தின் மீது தொடர்ந்து புகார்களை அடுக்கிக் கொண்டே இருந்தால் தன்னுடைய தவறு மறைக்கப்படும் நினைக்கிறேன்.
இப்போ
இப்போ தன்னுடைய தவறு, ஏன்னா அவங்க அமைதியாக இருக்காங்க.
தவறு.
பெண்கள் தரப்பில் கணவன் எப்படி திருந்தி வருவான், சின்ன வீட்டில் படுத்து கிடக்கிறான், இல்லை சாராய கடையில் படுத்து கிடக்கிறான், எந்திரிச்சு வீட்டுக்கு வருவாயா, இப்படி தான் மக்களுடைய மனநிலை. ஆனால் jayam ravi, நீங்கள் மாதவி கண்ணகி கதை அதே தானே. கண்ணகி எப்படியாவது மாதவி வீட்டிலேருந்து தன்னுடைய வீட்டுக்கு வருவார்னு எதிர்பார்த்துட்டு தானே இருந்தா. கடைசி நேரத்தில் மாதவியை விட்டு கண்ணகி வீட்டுக்கு வராரு கோவலன். இதான வரலாறு. அப்போது கெனிஷா விட்டிருந்து தன்னிடம் எப்படியாவது திரும்பி வருவார். யார் நம்புகிறா? ஆர்த்தி நம்புது. அப்போது அது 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 அமைதியாக இருப்பதற்கு காரணம் கணவன் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லை, இரண்டு வாய்ப்பு இல்லை, மூன்று வாய்ப்பு கொடுப்போம். இப்போ jayam ravi கெனிஷா கூட இருக்கலாம், ஆர்த்தி வேறொருவரோட இருந்தால் செய்தி எப்படி ஆயிருக்கும்?
ரெண்டு பேர் மேலுமே தவறு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நின்று இருக்கும்.
ரெண்டு பேர் தவறு, பெண் மேலே தவறு. இந்த சமூகம் யாரை குத்தி கிழிச்சிருக்கோம்? ஒரு பெண்ணை, ஆண் எத்தனை பெண்ணோட எத்தனை கெனிஷா கூடயும் கோவாக்கும் போகலாம், டையூ டாமனுக்கும் போகலாம், ஜுஹு பீச்சுக்கும் போகலாம், மொரிஷியஸ் பக்கத்தில் இருக்கு அங்கே போகலாம், லட்சத்தீவுக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் இவர் நம்ம விஜய் மல்லையா தள்ளிட்டு போவார், ஒரு 150 பேரோட கூட்டிகிட்டு போவார். எதில் கிங் ஃபிஷரில் பறந்து போவார், பீர் பாட்டிலோட நிற்பார். அது அல்ல வாழ்க்கை. மனைவி, குழந்தை, குட்டி, இது ஒன்று தான். அதை jayam ravi புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த சர்ச்சை தொடர்ந்து நீடித்தால் ஜெயம் ரவியினுடைய சினிமா கேரியர் அழிந்து கொண்டே போகும். சினிமாவிலிருந்து நீங்கள் மறக்கடிக்கப்படுவார், விரட்டி அடிக்கப்படுவார். இதுதான் நடக்கும். jayam ravi பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஹீரோ ஒர்க்ஷிப்பு எந்த காலத்திலையும் பழுதாகி விடாதுன்னு நினைக்கிறார். தவறு. எம்ஜிஆரை ஜெயலலிதாவை ஏன் கல்யாணம் பண்ணலின்னா, முதல்லயே அவருக்கு ஒரு மனைவி இருக்குது, ஜானகி. அதே இரண்டாவது மனைவி தான். மூன்றாவது ஜெயலலிதாவை திருமணம் செய்து கொண்டால் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதனால தான் ஜெயலலிதா அவர் கல்யாணமே பண்ணல. இப்போ அதே கதை தான் இப்போ ஜெயம் ரவிக்கு. jayam ravi Aarthi நல்ல ஜோடி. சினிமாவில் பல கதாநாயகிகளோடு நடித்தாலும் குடும்பம் என்கின்ற பொழுது ஒரு சரியான, நீங்கள் சிவாஜி கணேசன் அப்படி தான் இருந்தார், கமலாம்மா தான் எங்கே போனாலும், சிவகுமார் அதே போல தான். அவங்கெல்லாம் வேறு பெண்களோடு எந்த தொடர்பும் சொல்லிவிடவே முடியாது. இந்த குடும்பங்கிற அந்த அமைப்பை சிதைக்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
ம்.
எம்ஜிஆர் ஜானகி இப்போ எந்த இடையூறும் இல்லை. எம்ஜிஆர் எந்த யாருக்கு அள்ளி கொடுத்தாலும் ஜானகி தடுக்காது. அதனால தான் எம்ஜிஆர் இன்னைக்கு உயிர் வாழ்ந்துட்டுருக்கார். அதே போல தான் சிவாஜி. சிவாஜி அந்த அன்னை இல்லத்தை எந்த சண்டை சச்சரமெல்லாம் பார்த்து கொண்டார். 2 முறை துப்பாக்கி துடைக்கும் போது அது சுட்டிருக்கு, 2 தடவை சுட்டிருக்கு. 2 தடவை துப்பாக்கி துடைக்கிற பொழுது சுடப்பட்டு போலீஸு நிலையம் வரை அந்த வழக்கு வந்தது. அதுக்கு பின்னாடி 2 ராம்குமாருக்கும் தெரியும், பிரபுக்கும் தெரியும். ஸ்ரீபிரியா குஷ்பு 2 கதை இருக்குது சிவாஜி வீட்டுக்குள்ளேயே. ஆனாலும் அந்த குடும்பம், அந்த குடும்ப கட்டமைப்பு சிதைக்கப்படவில்லை. அதை jayam ravi தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம் சிதைக்கப்பட்டு விட்டால் உன்னுடைய கேரக்டரே சிதைக்கப்பட்டு விடும், உன்னுடைய கலாச்சாரமே சிதைக்கப்பட்டு விடும், உன்னுடைய கட்டமைப்பே சிதைக்கப்பட்டு விடும், உன்னுடைய கேரக்டரும் சிதைக்கப்பட்டு விடும். இந்த அடையாளத்தை நீ இழந்தால், இப்போ ரஜினிக்கு லதா இப்போ எங்கே போனாலும் அந்த மாதிரி பின்னாடி போகுது. ஏன்? திரைப்படத்தை தாண்டி அந்த ஒரு குடும்ப உறவு என்பது மக்களால் நேசிக்கப்படுகிறது. சினிமாக்கார கமலுக்கு ரஜினிக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கமலை ஒரு குடும்பத் தலைவனாக மக்கள் பார்ப்பதே இல்லை. ஆனால் ரஜினியை ஒரு குடும்பத் தலைவனாக பார்க்குறாங்க மக்கள். அது ஒரு இப்போ 50% ரஜினி மீது இருக்கக்கூடிய ஒரு அதுதான்.
மரியாதைன்னு சொல்லலாம்.
எம்ஜிஆர் எங்கே போனாலும் ஜானகியோடு போவார், அப்புறம் ஜெயலலிதாவும் சேர்த்துக்கிட்டார், அது வேறு விஷயம். ஆனால் தமிழக மக்களை பொறுத்தவரை நடிகனாக இருந்தாலும் தலைவனாக இருந்தாலும் ஒரு குடும்ப தலைவனாக தான் முதல்ல பார்ப்பான், அப்புறம்தான் அவன் நடிகன் தலைவன் எல்லாம். இதை jayam ravi புரிந்து கொள்ளவில்லை என்றால் திரைப்பட உலகத்திலிருந்து தூர தூக்கி எறியப்படுவார்.
ம்.
இது கடந்த காலத்தில் பல பேருக்கு நிகழ்ந்திருக்கு. அதை jayam ravi செய்ய மாட்டார். ஆர்த்தியோடு இணைந்து வாழ்வார், அந்த குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனாக மாறுவார் என்று நாம் நம்புவோம்.
இப்போ jayam ravi அவர்கள் வந்து தொடர்ச்சியா ஆர்த்தி மேல வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கார்ல, முற்றிலும் விலகி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு jayam ravi வந்ததுனால தான் இந்த தொடர் குற்றச்சாட்டுகளா?
அதுதான் உண்மை.
ஆனால் அது அவசரத்தில் எடுக்கிற முடிவு.
jayam ravi எடுத்த முடிவு.
jayam ravi சுற்றி இருப்பவர்கள் அவர்களால் வந்த வினை இது. ஜெயம் ரவியை படுகு குழியில் கொண்டு போய் தள்ளுமே தவிர, நீங்கள் தனுஷுடைய நிலைமை என்னாச்சு? இப்போ பெருசாக அவருடைய சினிமா கேரக்டர் அவுட் ஆகி போச்சு. பெரிய அளவில் சோபிக்க முடியல. ஐஸ்வர்யாவோடு இருந்த காலத்தில் இருந்த நிலைமை வேறு. இப்போ இவர் எப்படி பார்க்குறாங்க? ஒரு மந்திரவாதி மந்திரிச்சு கொடுத்த ஒரு ருத்ராட்ச மாலை பாதி சட்டைக்குள்ளே பாதி வெளியில் தெரிகிற மாதிரி கழட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்காருயா. இதை பார்த்தாலாவது உனக்கு தோஷமெல்லாம் தீருன்னு எவனை மந்திரவாதி 5 லட்ச ரூபா வாங்கிட்டு போட்டு கொடுத்த மாலை அது. அதே தேவையில்லை. நீ ஐஸ்வர்யாவோடும் அந்த குழந்தைகளோடும் இருக்கிற படம்தான் உன்னை மீண்டும் இந்த மக்களால் நேசிக்கப்படும். அதுதான் தமிழகத்தினுடைய கலாச்சாரம். முதலில் ஒரு குடும்பத் தலைவன், அப்புறம்தான் சினிமா, அப்புறம்தான் நாட்டுக்கு தலைவன். நீங்கள் இப்போ இதை தவிர்க்கக்கூடிய யாரும் நீங்கள் திரைப்படமும் ஏற்றுக்கொள்ளாது, தமிழக மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.